வெனஸ்டே மார்னிங் இன்றைக்கி ஹெல்த்தியான நட்ஸ் பவுடர் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வீட்டில் காலி ஆகிடுச்சு. நான் இதுக்கு எல்லா நட்ஸுமே வந்துட்டு ஐம்பது கிராம் தான் எடுத்திருக்கேன். அண்ட் மக்கானா பவுடர் வந்துட்டு என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. அதனால் நான் இதை பவுடர் பண்ணிவிட்டு அது கூட அதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். அண்ட் வால்நட் மிஸ்ஸிங். நீங்கள் மக்கானா வால்நட் வச்சுருந்தீங்கன்னா இதை வந்துட்டு இது கூடவே சேர்த்து நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஹீட்டு போனதுக்கப்புறம் நல்லா பொடி பண்ணிடுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு பூஸ்ட்டு டேஸ்ட்டு வேணும்னா இந்த பவுடர் கூடவே நீங்கள் கொக்கோ பவுடரும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து பூஸ்ட்டு மாதிரி ஆற்றி குடிச்சிக்கலாம். எங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்காது, அதனால நான் இதை வெறும் பவுடர் மட்டும் பண்ணிவிட்டு பால் காய்ச்சும் போது இதில் ஒரு ஸ்பூன் நட்ஸ் பவுடரும் அது கூட நாட்டு சர்க்கரையை போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிருவோம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொக்கோ பவுடர் போட்டு பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி தந்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி குடிப்பாங்க. டெய்லி ஒரு கிளாஸ் குழந்தைங்களுக்கு தந்தால் ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.